வெள்ளை பொண்ணு நான் தாண்டி. ஏன் வெள்ளை பொண்ணு, வெள்ளை பொண்ணு, ஏன் வெள்ளை பொண்ணு, உனக்கு அரிசி வேணுமா? உனக்கு அரிசி வேணுமா? கொஞ்சம் அரிசி கொஞ்சம் கொண்டா. வெள்ளை பொண்ணு என்ன பார்க்குது. இரு இரு தரேன், உனக்கு தரேன். ரெண்டு ரெண்டு கூட்டு ரெண்டு குஞ்சு வச்சுட்டு இருக்குது பாரு. ரெண்டு பசங்களா உனக்கு? எத்தனை முட்டை வச்சா ரெண்டு தான் வந்துருக்க? அஞ்சு ரெண்டு தான் போச்சுச்சா? மீதி என்ன ஆயிடுச்சு? வெள்ளை பொண்ணு, வெள்ளை பொண்ணுதா, வெள்ளை பொண்ணு இங்கே வா. இந்தா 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 இங்கே வா. இந்தா இரு இரு தர தர இரு வர. வெள்ளை பொண்ணு இந்தா இந்தா இந்தா. ம் ஹாய் ஹாய் ஹாய். ஆ தத்துரா. வெள்ளை பொண்ணு தான் ஃபஸ்ட்டு. போ, உனக்கு இல்லை. உண்ணி வச்சுங்க ரெண்டு குஞ்சியே. இந்தா வெள்ளை பொண்ணு தத்தி விட்டு போச்சு. அது வெள்ளை பொண்ணு வாடா. வெள்ளை பொண்ணு இந்த பக்கம் வா. வெள்ளை பொண்ணு இப்படி வா. இந்தா வெள்ளை பொண்ணு இந்தா இங்கே வா. வெள்ளை பொண்ணு வா. விட மாட்டேன்றாங்க பாரு இவங்க. அரிசி சாப்பிடுவியாடா? நானே அரிசி சாப்பிடுவியா? நீ அது சாப்பிடுமா? சும்மா அது வந்து பார்க்குது. உனக்கு தான் எது பெடிகிரி போட்டல. அது சின்ன பையன், சின்ன பையன் இந்தா. சின்ன சின்ன பையா அரிசிடா அது. அரிசி அரிசி நீ சாப்பிட மாட்ட போ. இங்கே ஊரில் இருக்கிற டான் பாருங்க. அவனுக்கு வந்தோன்னே ஒரு பெடிகிரி போட்டேன். ஏற்கனவே ஸ்வீட்லாம் போட்டிருக்கேன். அதனால் வந்து இங்கே வந்து நான் வந்தோடனே வந்துடுறாங்க. இவளும் அந்த கருப்பு பொண்ணும். இந்த கருப்பு பொண்ணு பத்துனுக்குது பாருங்க. கருப்பு பொண்ணு அது. இந்த டான் பையன். டான் இப்போ வந்து அரிசியை பார்த்துட்டு ஏதோ சாப்பிட்றதா வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். டான் அரிசிடா அது.